கோவக்காய் வச்சு ஒரு துவையல் பார்க்கலாம். இது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். சாதத்துக்கு, இட்லி, தோசைக்கு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். ரெண்டு டீஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் போல் கடலைப்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் போல் உளுத்தப்பருப்பு, கூட ரெண்டு வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. இது நல்லா ரோஸ்ட் ஆகட்டும். ஒரு துண்டு போல் இஞ்சி சேர்த்துட்டு ஒரு அஞ்சு போல் பூண்டை உரித்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது நல்லா ரோஸ்ட் ஆகட்டும். ஒரு பத்து போல் கோவக்காவை இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் சீக்கிரமாக நமக்கு வதங்கி வந்துடும். சின்னதாக புளி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிவிட்டு கைப்பிடி ஃபுல்லாக தேங்காய் சேர்த்தாலே போதும், கரெக்டாக இருக்கும். ஒரு கொத்து போல் கருவேப்பிலை, ஒரு கொத்து போல் கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. ஒரு நிமிஷத்துக்கு வதக்கி விட்ட பிறகு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு பார்த்து கம்மியாக சேர்த்துக்கோங்க, தேவைப்பட்டால் நம்ம அப்புறம் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு வாட்டி மிக்ஸ் கொடுத்துட்டு கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு இது நல்லா ஆற விட்டதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சிங்கன்னா சூப்பரான கோவக்காய் துவையல் ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணி.